அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல், இது வந்து ஆரம்ப கட்டத்துல பல பல வருடம் முன்பெல்லாம் பலரும் ஆதரிச்சு தான் இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து வர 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 மாநிலங்களுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக பல உரிமைகள் வந்து பாதிக்கப்பட்டுட்டே போகுது. நீட்டு தேர்வு அந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து மத்திய அரசுகிட்ட அதிகாரங்கள் புரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த டைம்ல இதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினால் மத்திய அரசுக்கு முழுமையாக மாநிலங்கள் சரண்டர் ஆக வேண்டிய நிலைமை ஆகிவிடும் சொல்லி அவங்க பயப்படுறாங்க எதிர்கட்சிகள். அது ஒண்ணு. அது மட்டும் இல்லாம இப்போ ஒவ்வொரு சாதாரண ஒரு உதாரணத்துக்கு பெட்ரோல் டீசல் விலையை எடுத்துக்கிடுங்க. வெளியே தந்த விலைக்கு நம்ம வந்து கூட வித்தா கூட குறையா கொடுத்தா கூட ஒரு எலெக்ஷன் ஒரு இடைத்தேர்தல் வந்தா கூட அதெல்லாம் மாற்றி அமைக்க முடியல. கவர்மெண்ட் என்னமோ பண்ணி பாக்குறாங்க. நேரடி வரினா இப்போ ஒரு பெட்ரோல்லாம் நாங்க கூட்டல, அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு, கட்டுப்பாட்டு அமைப்பு, அவங்க தான் கூட்டுறாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றையும் மின்வாரியம் கட்டணம் கூட்டுறாங்க, அவங்க ஒழுங்குமுறை ஆணையம் கூட்டுன்னு சொல்றாங்க. அப்படி தப்பி தப்பி போகும்போது நிர்வாக சிக்கல் வந்து ஏற்படுகிறது. இதெல்லாம் சரி கட்டணும்னா இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் போட்டா 5 வருஷத்துக்கு யாரும் வாயை திறக்க முடியாது. அது மட்டும் இல்லாம பொதுமக்களை அப்பீஸ் பண்ண வேண்டிய, அதாவது கவர்ச்சி திட்டங்களை அறிவிக்க வேண்டிய அவசரமும் இருக்காது. நிர்வாகம் மட்டும்தான் நடைபெறும், அரசியல் நடக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அவங்க கருதி தான் இந்த தேர்தல் முறையை வந்து மத்தியில் உள்ளவங்க வந்து வற்புறுத்துறாங்க. இது அவங்களுக்கு வந்து சாதகமா இருக்கலாம். ஆனா சாதாரண ஜாத அடி பொதுமக்கள் பார்வையில பார்த்தா அவங்களால ஒரு எதிர்ப்பு கருத்தையோ விமர்சன கருத்தையோ இந்த மாதிரி சூழ்நிலையில தெரிவிக்க முடியாது. ஜனநாயகத்துடைய நம்முடைய ஜனநாயக அழகே முரண்பாடுகளை கூட அவங்க இஷ்டத்துக்கு பேசி அது கருத்துக்களை எவ்வளவா இருந்தாலும் அதை சரி பண்ணி வர்றதுதான் ஜனநாயகம். ஆனா அதுக்கு வழியே இல்லாம இந்த மாதிரி முறை வந்து அதை பண்ணின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இதுல வந்து ஒரே நாடு போது ஒரே தேர்தல் அட்டை கொண்டாடுறாங்க. அதுல வந்து மாநில சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் ஒண்ணா வைக்கிறாங்க. அடுத்தது இதையும் அதுல சேர்க்கிறாங்க. நம்ம உள்ளாட்சி தேர்தலையும் 3 நாள்ல கொண்டு வைக்கலாம்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கிறதுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இது ஒண்ணு. இது போக இந்த மாதிரி ஆட்சி கலைப்பு தொங்கு சட்டசபை வந்தா என்ன பண்ணுறது தெளிவு இல்லாத நிலைமை வந்து இன்னும் அந்த அறிக்கை முழுமையா வந்து வரலன்னு நினைக்கிறேன். மத்திய மாநிலங்கள்ல ஓரளவு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்துச்சுன்னா வேற மாதிரி எலெக்ஷன் வச்சிடலாம், வேற மாதிரி அந்த இது வரைக்கும் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. ஆனா மத்தியில பண்ணா தேசிய அரசு அமைக்கலாங்கிற ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. மத்தியில தொங்கு சட்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அப்படிலாம் ஒரு சில ஐடியாக்கள் சொல்றாங்க. அதெல்லாம் எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு அதை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கிறது தெரியவில்லை. அதனால பொதுவா எதிர்கட்சிகள் மத்தியில எதிர்ப்பு இருந்தா கூட பாராளுமன்றத்தில் மெஜாரிட்டி இருக்குது, மக்களவையில மேலவையில இருக்கு. அதனால கட்டாயம் கொண்டு வந்து.
இல்லையே, 2/3 வேணும் இல்லையா? நீங்க சட்ட திருத்தம் பண்ணணும்னா 2/3 மெஜாரிட்டி வேணும். அது இல்ல அதுல வந்து குறையுதுல 362 வேணும் வந்து நமக்கு வந்து மக்களவையில, மாநிலங்களவையில 156 தேவைப்படுது அப்படின் போது அந்த அளவிற்கு இருக்க மாதிரி தெரியலையே அது என்டிஏ கிட்ட. அப்ப இது வந்து எப்படி அச்சீவ் பண்ண முடியும்?
ராம்நாத் குழு பேசும்போது கிட்டத்தட்ட நாங்க பலருடைய கருத்து கேட்கும் போது 80% பேர் அந்த முக்கியமானவர்களை கருத்து ஆதரிச்சுக்கான்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில நாங்கள் கருத்து ஒற்றுமையை கொண்டு வருவோம்னு சொல்லி அரசு சொல்லுது. அது எந்த அளவுக்கு எப்படி பிடிக்க போறாங்கன்னு தெரியல.